Audio Jungle.
இயல் ஐந்தில் உள்ள மிக முக்கிய இருபத்தைந்து வினாக்களும் அதற்கான விடைகளும். சரிங்களா? அதில் கூறப்பட்டுள்ள முக்கிய வினாக்களை நாம் காணலாம். முதல் வினா, இந்த சொல்லாடலை நீங்க படிச்சிருங்க. எபம் ரெடிஸ், அதாவது பாத்தீங்கன்னா எபம் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இபிஹெச்இஎம் எபம் இஆர்ஐடிஇஎஸ் எபம் ரெடிஸ், அதாவது ரெடிஸ்ன்னு சொல்றதால ரைடஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? எபம் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லாடல் எந்த மொழிக்குரியது அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது எந்த மொழி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது வந்து அனந்தரங்கர் நாட்குறிப்புல இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல. வாஸ்கோடகாமா நாட்குறிப்பிலையும் குறிச்சிருக்காருன்னா கிடையாது. போர்ச்சுகீசியத்தினுடைய நூலான்னு சொல்றாங்க, அதுவும் கிடையாது. ஆனால் கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பேட்டினுடைய பெயர் தான் இந்த எபம் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த வார்த்தையை படிப்பதற்கே கடினம் தான், இதை ஞாபகம் வச்சுங்க. எபம் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையினுடைய பொருள் அப்படின்னு சொல்வதை விட இது எந்த குறிப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா கிரேக்கத்தினுடைய குறிப்பேடு. அப்போ ஒன்றாவது வினாவிற்கான விடை ஏ, கிரேக்க குறிப்பேட்டினுடைய பெயர் தான் எபம் ரைட்ஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இரண்டாவது வினா, சரியான கூற்றுகளை ஆய்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, இதை சரியான கூற்றுன்னு நம்ம சொல்லணும். வாஸ்கோடகாமா நாட்குறிப்பை எழுதும் பழக்கம் உடையவர். நாட்குறிப்புனா டைரிங்க. இதனை பதிவு செய்தவர் ஆல்வாரோ வெல்லோ. இவர் தான் சொல்றார், கரெக்ட் தான். ஏன்னா வாஸ்கோடகாமா எழுதிய நாட்குறிப்பை எழுதும் பழக்கம் கொண்டவர் அப்படின்ற ஒரு தகவலை பதிவு செய்தவர் ஆல்வாரோ வெல்லோ. பதினெட்டாம் நூற்றாண்டுல பிரெஞ்சு கிழக்கிந்திய குழுமத்தின் மொழிபெயர்ப்பாளராகவும் டியூப்ளே ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் அனந்தரங்கர். கரெக்டு. பிரெஞ்சு அரசுல துயூப்ளேவனுடைய மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் தான் அனந்தரங்கர். அப்போ ரெண்டுமே சரி. அப்ப கூற்று ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி. சரிங்களா? நீங்க எது சரியோ அதை மட்டும் எடுத்துக்கணும், மீதியெல்லாம் போயிட்டு குழப்பிக்கணும். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை. உலகத்துல நாட்குறிப்பு எழுதியதை அறிமுகப்படுத்தியவர் சொல்லலாம். நாட்குறிப்பு எழுதுவதனுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு சொன்னீங்கன்னா உலகத்துல சாமுவேல் பெபிஸ். சாமுவேல் பெபிஸ், இது வேற எங்கேயும் போக தேவையில்லை நீங்க. சாமுவேல் பெபிஸ், ஏன்னா உலக நாட்குறிப்பியலின் தந்தை அவர் தான், இலக்கியத்தினுடைய தந்தை. இதுவே இந்தியாவுல நாட்குறிப்பின் தந்தை, இந்திய நாட்குறிப்பின் தந்தைன்னு கேட்டீங்கன்னா ஆனந்தரங்கர். ஏன்னா இவர் தான் புதுவையில மொழிபெயர்ப்பாளராக இருக்கும்போது பிரெஞ்சு அரசனுடைய எல்லா தகவல்களையும் நம்மளுக்கு கொடுத்தாரு இவருடைய நாட்குறிப்பு மூலமாக, ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்பு மூலமாக. இதை நாம வச்சுங்க. சரிங்களா? அப்போ மூன்றாவது வினாவிற்கான விடை உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை சாமுவேல் பெபிஸ்.
அடுத்தது நான்காவது வினா சொல்லியிருக்காங்க. இதுல சரியான இணைகளை காண சொல்லியிருக்காங்க. சரியான இணை, அப்போ டிக்கி போட்டுங்க. இரண்டாம் சார்லஸ் அவர் ஆங்கிலேய மன்னர். அவருடைய கால நிகழ்வுகளை குறிப்பாக பதிவு செய்தவர் பெப்பிஸ். அதனாலதான் அவர் வந்து உலக நாட்குறிப்பின் தந்தைன்னு சொன்னாங்க. அவர் அந்த சார்லஸுடைய நாட்கள் இதை தான் எழுதினார், வரலாற்றை தான். இந்தியாவினுடைய பெப்பிஸ் என்று அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். இதை நம்ம முன்னாடியே சொன்னோம். அப்ப இதுவும் சரி. ஆறு ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு வரை இந்தியாவின் முதன்மையான நாட்குறிப்பாக தனது நாட்குறிப்பினை உருவாக்கியவர் அனந்தரங்கர். இதுவும் சரி. ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல மார்ச் முப்பதுல புதுச்சேரியில் பிறந்தவர் அனந்தரங்கர். இது சரிதான். இருந்தாலும் இவர் புதுச்சேரியில் பிறக்கவில்லை. எங்க பிறந்தார்னா சென்னை பெரம்பூர்ல பிறந்தார். யாரு? அனந்தரங்கர். பெரம்பூர்ல பிறந்துட்டு தான் பிரெஞ்சு அரசுல வேலை செய்யறாரு. அப்போ இந்த நான்காவது கூற்று மட்டும் தவறு. ஏன்னா அவர் வந்து புதுவையில தான் வாழ்ந்தார தவிர பிறக்கல. அப்போ அது தப்பு. அப்போ ஒன்னு ரெண்டு மூணு சரி. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டில இருக்கு. ஒன்னு ரெண்டு மற்றும் மூன்று சரி. அப்போ நான்காவது வினாவுக்கு டி ஆன்சர். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஐந்தாவது வினா. இதை வந்து நீங்க வந்து ஒரு வாக்கியம், ஒரு கூற்று, இதை நீங்க தெரிஞ்சுதான் ஆகணும். தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று அனந்தரங்கருடைய நாட்குறிப்பை பற்றி மிக புகழ்பெற்ற கூற்றினை கொடுத்தவர் யாருன்னு சொன்னீங்கன்னா நீங்க எங்கேயும் போய் குழம்ப வேணாம், உவேசா படிச்சிங்க. சரிங்களா? சி, ஆப்ஷன் சி உவேசா. உவே சாமிநாதர் தான் சொல்லியிருக்காரு. தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் என்னதான் பாதிக்கப்பட்டாலும் எங்க பாதிக்கப்படுறா, எங்க பாதுகாக்கப்படுறா? பாரிஸ்ல. அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப உவேசா தான் அதை சொன்னவர். அடுத்தது பாருங்களேன், இன்னொரு கூற்று. ஒன்று தவறாமல், ஆறாவது வினா, ஒன்று தவறாமல் சித்திரகுப்தன் எப்படி எழுதலானோ அது போல நல்ல பாஷையில், அதாவது நல்ல மொழியாடிய மொழி நடையில், மொழியில் விஸ்தாரமாகனா பெரும் பரப்புல பெருசா அதிகமா எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னவர் யாருன்னு சொன்னீங்கன்னா யாருன்னா ஊவேசாவா வா வாவேசு சுப்பிரமணியம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு பேர்ல யாருன்னு சொன்னீங்கன்னா வாவே சுப்பிரமணியம். இவர் தான் சொல்லியிருக்காரு அனந்தரங்கரை பத்தி. ஒன்று தவறாமல் சித்திரகுப்தன் எழுதிய அந்த பதிவை போல நல்ல பாஷையில விஸ்தாரமாக எழுதி வச்சிருக்கிறார் அனந்தரங்கர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு சொன்னீங்கன்னா வாவேசு. இதையே நீங்க படிச்சுக்கணும். அப்ப ஆறுக்கு ஆப்ஷன் ஏ வா வே சுப்பிரமணியம் என்கின்ற வாவேசு என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்த முக்கிய வினா ஏழாவது வினா. இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லிடுறேன் என்னன்னு சொன்னீங்கன்னா இதுல தவறான இணையை தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப தவறானதை கண்டுபிடிக்கணும். நானூத்தி எண்பது காசு தான் அந்த காலத்துல ஒரு ரூபாய்ன்னு சொல்லுவாங்க புதுச்சேரியில. சரி, ஆனந்தரங்கர் பாடத்துல வரும் அது. அறுபது காசு வந்து ஒரு பணம், இதுவும் சரிதான்.
எட்டு பணம் என்பது அரை ரூபாய்னு இருக்கு, தப்பு. எட்டு பணம் சேர்ந்தது ஒரு ரூபாய். இருபத்தி நாலு பணம் ஒரு வராங்கன், இதுவும் சரி. அப்போ இதுல தவறான இணை எதுன்னு சொன்னீங்கன்னா ஆப்ஷன் சி, எட்டு பணம் என்பது ஒரு ரூபாய் என்று வர வேண்டும், அரை பணம்னு வந்ததுனால அது தவறு. அப்போ ஏழாவது வினாக்கு ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்தது பாருங்க, தவறான இணையை காண்க. இங்கே தவறான ஒரு இணையை கண்டுபிடிக்கணும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அனந்தரங்கரின் நாட்குறிப்பு வெளிவந்தது பன்னெண்டு தொகுதிகளாக, பன்னிரெண்டு தொகுதிகளாக வெளிவந்தது. சரி, அவருடைய நாட்குறிப்புகள் அவ்வளவு எழுதியிருக்காரு, இருபத்தைந்து ஆண்டுகள் எழுதியிருக்காரு, பன்னெண்டு தொகுதிகளாக வெளிவந்துச்சு. ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்பு முடிவடைந்த காலம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு ஜனவரி பதினொன்னு, இதுவும் சரி, ஏன்னா அவர் அன்னைக்கு இறந்துட்டார். அடுத்தது ஆனந்தரங்கருடைய மீது பழி சுமத்திய புதுச்சேரி ஆளுநர் டூமாஸ், தப்பு. இவர் மீது பழி சுமத்திய ஆளுநர் பேரு லெரி. அப்ப இது தவறா இருக்கு. சரிங்களா? அடுத்ததையும் பார்த்துருவோம். ஆனந்தரங்கருடைய மறைவு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு தான். சரிங்களா? அப்ப இதுவும் சரிதான். அப்ப தவறானது எதுனா ஆப்ஷன் சி, அவர் மீது பழி சுமத்திய ஆளுநரின் பெயர் லெரி. அப்போ இவரை பத்தி தெரிஞ்சுக்கினா தான் நம்ம அதை எழுத முடியும். அப்போ எட்டாவது வினாவிற்கு ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது வினா, பொருந்தாத இணையை காண். அப்ப தவறான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும். அனந்தரங்கர் கோவை தியாகராய தேசிகர், இது படிச்சுதான் எழுத முடியும். அனந்தரங்கர் கோவை வந்து தியாகராஜ தேசிகர் தான் எழுதியிருக்காரு. அனந்தரங்கர் பிள்ளை தமிழ் இவர் வந்து எழுதியவர் வந்து புலவர் அரிமதி தென்னகன், இவர் தான் எழுதியிருக்காரு. வானம் வசப்படும் இந்த நூலை எழுதியவர் பிரபஞ்சன். ஏன்னா பிரபஞ்சம் என்பது உலகம், உலகத்துல பெரும்பகுதி வானம். அப்ப வானம் வசப்படும் என்ற நூலு பிரபஞ்சன் எழுதியது, ஞாபகம் வச்சுங்க. பிரெஞ்சு கப்பல் தலி தளபதி, பிரெஞ்சு கப்பல் படை தளபதி யாருன்னு சொன்னா டூமாஸ் கொடுத்துருக்காங்க, தப்பு. லெபர் தானே, அதாவது லெபர் லெபர் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. லெபர் தானே அப்படின்னு சொல்றவர் தான் வந்து கப்பல் தளபதியா இருந்தவர். அப்ப அது தப்பு. அப்ப பொருந்தாத இணை எதுன்னு சொன்ன ஆப்ஷன் டி, பிரெஞ்சு கப்பல் தளபதி யாருன்னு சொன்னா டூமாஸ் கிடையாது, லெபர் தானே. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி. அடுத்தது ஒரு சீரா புராணத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு அருமையான கொஸ்டின். ஹிஜ்ரத், நுபுவத்து காண்டம், விலாதத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம்னு மூன்று காண்டம் இருக்குது. அதுல ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லினுடைய பொருள் என்னன்னு கேக்குறாங்க தமிழ்ல. அதனுடைய பொருள் இடம்பெயர்தல். அப்ப நபிகள் நாயகம் என்ன பண்றாருன்னு சொன்னீங்கன்னா மெக்காவிலிருந்து மதினாவுக்கு செல்றாரு. மதினம் அந்த நகரத்துக்கு செல்றாரு. அந்த மதினம் நகருக்கு செல்லுகின்ற அந்த கதையை சொல்வதுதான் ஹிஜ்ரத்து. அதனால ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லினுடைய பொருள் இடம்பெயர்தல். நபிகள் நாயகம் இடம்பெயர்ந்து சென்றதை குறிக்கிறது. டைரக்டா வந்துருங்க, வேற எதுவுமே நீங்க போக வேணாம். பொருந்தா இணையை காண். இதுல பொருந்தாத ஒரு இணை, ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டின். நபிகளினுடைய துணைவர், அவருடைய பர்சனல் செக்ரட்டரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய துணைவர் யாருன்னா அபூபக்கர். சரி.
சீரா என்பது வாழ்க்கை, கரெக்டு. புராணம் என்பது வரலாறு, சீறா புராணம். அப்ப சீறா புராணம் என்பது நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு, சரியாயிடுச்சு. சீரத் என்பது கிரேக்க சொல்னு கொடுத்துருக்காங்க, கிடையாது. சீரத் என்பது அரபு சொல். அப்ப தவறான இணை அல்லது பொருந்தாத இணை என்று அழைக்கப்படுவது டி. சீரத் என்பது அரபு சொல், கிரேக்க சொல் அல்ல. அப்ப ஆப்ஷன் டி சரி. அப்ப பன்னிரெண்டாவது வினா பாருங்க. சீரா புராணம் சின்ன சீரா. இந்த சீரா புராணத்தை எழுதி கொண்டு இருக்கும் போதே ஒரு குறிப்பிட்ட பகுதியில உமறு புலவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அதை வந்து பனி அகமது மாரக்கேயர் என்பவர் அவர் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து சின்ன சீரா என்ற பெயரிட்டு அந்த நூலை முடிக்கிறார். சரிங்களா? இதை தகவலா வச்சுங்க. அப்ப இதுல என்ன கேட்கறாங்கன்னு சொன்னீங்கன்னா, சீரா புராணம் என்பதையும் சின்ன சீரா நூல்களின் ஆசிரியர்கள் முறையன்னு கேட்கறாங்க. அப்போ சீறா புராணம் உமறு புலவர் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுல ரெண்டாவது தான் நம்மளுக்கு பிரச்சனை. சீதக்காதி என்றவர் வள்ளல், அப்ப இவர் கிடையாது. வள்ளல் சீதக்காதி எதுவும் கிடையாது. பனி அகமது மாரக்கேயர் உமர் புலவர்னு மாத்தி கொடுத்துருக்காங்க, அப்ப இதுவும் கிடையாது. அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ. அப்போ சீரா புராணத்தின் ஆசிரியர் உமறு புலவர், சின்ன சீராவின் ஆசிரியர் பனி அகமது மரக்கையர். சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ சரியான விடை. சின்ன சீரா என்பதனுடைய ஆசிரியர் பனி அகமது மரக்கையர், மறந்துடாதீங்க. அது சீரா புராண காண்டங்கள் மூன்று, படலங்கள் தொண்ணூத்தி இரண்டு. சரிங்களா? பாடல்கள் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. சரிங்களா? அப்போ சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா இதை செலக்ட் பண்ணிடுங்க, ஆப்ஷன் டி. அதாவது பாத்தீங்கன்னா சாரி. அடுத்தது பதிமூன்றாவது வினா, சீரா புராணத்தினுடைய காண்டங்கள், படலங்கள், பாடல்கள் ஆகியவை முறையே. சரிங்களா? என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சீரா புராணத்தினுடைய காண்டங்கள் மூன்று நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. அடுத்தது படலங்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டா தொண்ணூத்தி ரெண்டு படலங்கள் இருக்கு. எத்தனை விருத்தப்பாக்கள், அதாவது பாடல்கள் அப்படின்னு சொன்னா ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. இப்ப இது எங்க இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் பில இருக்கு. அப்போ மூன்று காண்டம், தொண்ணூத்தி ரெண்டு படலம், பாடல்கள் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. இது இருக்கக்கூடிய ஆப்ஷன் பி. சரிங்களா? பதினான்காவது வினா, உமறு புலவர் எழுதிய நூல் ஒன்று. சீரா புராணத்தை தவிர வேற ஒரு நூல் என்னன்னா ஒரே ஆப்ஷன் தான், முதுமொழி மாலை. முகுந்த மாலை கிடையாது. சாகுந்தலம் காளிதாசரு, சகலகலாவல்லி மதை குமரகுருபரர். அப்ப அவங்க மூணு பேருமே கிடையாது. முதுமொழி மாலை தான் இந்த உமறு புலவர் எழுதிய மற்றொரு நூல். அப்ப பதினான்காவது வினாவிற்கான விடை முதுமொழி மாலை. சரிங்களா?
இந்த அபுல் காசிம் மரக்கையர், வள்ளல் சீதகாதி ரெண்டு பேருமே வள்ளல்கள். அதாவது வந்து சிலரை ஆதரிப்பவங்க. இவர்களால் ஆதரிக்கப்பட்ட ஒரு புலவர் யாருன்னு சொன்னீங்கன்னா உமறு புலவர். இந்த ரெண்டு பேரும் ஆதரிச்சாங்க. அபுல் காசிம் மரக்கையர், வள்ளல் சீதகாதி ஆகிய இருவராலும் ஆதரிக்கப்பட்ட ஒருவர் யாருன்னு சொன்னீங்கன்னா உமறு புலவர். அப்போ பதினஞ்சுக்கு ஆப்ஷன் சி சரியான விடை. அடுத்தது பதினாறாவது வினா, பெருங்கடல் முகந்த இருங்கினை கொன்மு. அதாவது பெருங்கடலில் இருந்து அந்த நீர்த்துளைகளை அந்த இருங்கினை கொன்முன்னு சொல்லக்கூடிய அந்த மேகங்கள் கவர்ந்து வருகிறது, மழையாக பொழிய போகிறது. இதை தலைவனுக்கும் தலைவிக்கும் ஒப்பிட்டு ஒரு காட்சி அமைப்பை ஏற்படுத்தப்படுகிறது இந்த நூல்ல, இந்த பாடல் வரியில. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள ஒரு நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா இது பதினோராம் வகுப்புல வருது, அகநானூற்று பாடல். ஏன்னா அகநானூறு தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கிற காதல் அகம் சார்ந்தது இல்லையா, அதனால சரிங்களா. அந்த மழை பெய்து தலைவியினுடைய திணைப்புணம் காப்பதை தடுப்பாயா, முடிந்தால் மழை வந்து பார்ப்பாயா அப்படின்னு தோழி வந்து கேட்கிறா மேகத்துக்கிட்ட. அது போல வரக்கூடிய ஒரு கதை தான். ஆகவே பெருங்கடல் முகந்த இருங்கினை கொன்மு என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல் வரி இடம்பெற்றுள்ள ஒரு நூல் வந்து எதுன்னு கேட்டீங்கன்னா அகநானூறு, சங்க இலக்கியமாகிய அகநானூறு, ஆப்ஷன் பி. அடுத்தது பதினேழாவது வினா, சரியான இணையை காண்க. சரியான இணையை காண்க. அப்ப சரியான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கணும். அகநானூறு பாடல்களுடைய சிறப்பு என்னன்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், உள்ளுரை ஓமமும் இறைச்சியும் இல்லாத அகப்பாடல் கிடையாது. கரெக்ட். நூத்தி நாற்பத்தி ஐந்து புலவர்கள் பாடியது அகநானூற்று பாடல், சரி. அகநானூற்று பாடல்கள் பிரிக்கப்பட்டுள்ள பகுப்பு மூன்று, இது சரிதான். எப்படின்னு சொன்னா களிற்றியாறு நிகரை, மணிமேடை பவளம், நித்தில கோவை, சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க, சரிதான். அகநானூற்றின் வெடித்த வேறு பெயர் என்னன்னா நெடுந்தொகை. கரெக்ட். நெடுந்தொகை நானூறு, நெடிய பாடல் வரிகளை கொண்டது, சரிங்களா? அதனாலதான் நெடுந்தொகை நானூறுன்னு சொல்லுவாங்க. ஆகவே இது எல்லாமே சரிதான். அப்போ அனைத்தும் சரி என்பது மிகச் சரியான பதில். அப்போ பதினேழாவது வினாவிற்கான விடை டி, அனைத்தும் சரி. அடுத்தது ஒரு முக்கியமான வினா, பொருத்த சொல்றாங்க. இந்த அகநானூற்று பாடல் இருக்கு இல்லையா, நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த அகநானூற்று பாடலுடைய பாடல் வரிசை வந்து ஒரு சிறப்பு வாய்ந்தது சங்க இலக்கியத்துல, சரிங்களா? இப்ப நான் வந்து ஒரு குழு கொடுக்குறேன், அந்த குழுவை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? எப்படின்னு பாருங்க. பாலை நிலத்துல தனியா மாட்டினா, ஒத்தையா மாட்டினா காலி, சரிங்களா? உதவி தேவைப்படும், துன்பத்துல இறந்துருவோம். அப்போ பாலை நிலத்தில் தனியாக வரும்போது சிங்கிளா ஒத்தையா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்ன திணைக்குரியது? பாலை திணைக்குரியது. அப்போ ஒண்ணுக்கு ஈ இங்க இருக்கு, இங்க இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது குறிஞ்சி.
குறிஞ்சி, குறிஞ்சின்னா பூ ஞாபகம் வச்சுங்க. குறிஞ்சி பூ, குறிஞ்சி பூ எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்கும்? பன்னிரெண்டு வருஷத்துக்கு. அப்ப பன்னிரெண்டு எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு. ரெண்டு எட்டு பன்னெண்டுன்னு. அப்ப குறிஞ்சிக்கு சி, ரெண்டுக்கு சி, இங்கேயும் சி இருக்கு. மூன்றாவது முல்லை. முல்லை நாலுக்கு நாள் பூப்பது முல்லை, நாலுக்கு நாள், அப்ப நாலு. அப்ப முல்லை என்பது நான்கு. அப்போ மூணுக்கு ஏ. அப்ப இங்க பி இருக்கிறதுனால இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மருதம், மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த பகுதியும், அப்ப நீர்நிலைகள் அதிகம் இருக்கும். அப்ப மருதத்துல மருத நிலத்துல ஆறு இருக்கும். அப்ப மருத நிலம் ஆறு ஆறாக இருக்கும். அப்ப நாலுக்கு பி. நெய்தல் பத்து, மிச்சம் இருக்கிறது அது ஒண்ணுதான். அப்ப நெய்தல் பத்து. அப்போ ஐந்துக்கு டி. அப்ப ஆப்ஷன் சி சரியான விடை. சரிங்களா? அப்படியே மேட்ச் பண்ணி பாருங்க, மிகச்சரியாக வரும். அடுத்தது அகநானூற்று பாடல்களின் எண்ணிக்கை. அகநானூற்று பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கறாங்க. அதாவது கீழே கொடுத்துட்டாங்க. பாலை நிலத்துல எவ்வளோ, குறிஞ்சி நிலத்துல எவ்வளோ, முல்லைக்கு முல்லை திணைக்கு எவ்வளோ, மருத திணைக்கு எவ்வளோ, நெய்தல் திணைக்கு எவ்வளோன்னு கொடுக்குறாங்க. அப்ப அந்த முறைகளை நீங்க படிச்சிருந்தா தான் எழுத முடியும். அப்போ பாலைக்கு இருநூறு பாடல்கள், குறிஞ்சிக்கு எண்பது, அடுத்தது முல்லை மருதம் நெய்தல், இதுல எப்படி மாறினாலும் பிரச்சனை எல்லாமே நாற்பது தான். மொத்தம் கூட்டி பாத்தீங்கன்னா நானூறு பாடல்கள் வரும். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. இருநூறு எண்பது நாற்பது நாற்பது நாற்பது. சரிங்களா? அப்போ பத்தொன்பது வினாவிற்கான விடை பி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பிரபஞ்சனி. பிரபஞ்சன் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு வரலாற்று புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. சரிங்களா? பிரபஞ்சன் அப்படின்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், பிரபஞ்சம் என்றது வந்து ஒரு உலகம். இந்த பிரபஞ்சத்துல மிகப்பெரிய பரப்பு எதுன்னு சொன்னீங்கன்னா வானம். அப்ப பிரபஞ்சன் எழுதிய ஒரு நூல் வானம் வசப்படும், வரலாற்று புதினம். இதைதான் அனந்தரங்கருடைய வரலாறுன்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிரபஞ்சனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு புதினம் எதுன்னு சொன்னீங்கன்னா வானம் வசப்படும், ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, இருபத்தி ஓராவது வினாவை பாருங்க. பொறுத்துக, திணைகளின் உரிப்பொருளை பொருத்தணும். குறிஞ்சி புணர்தல் புணர்தல் நிமித்தம், அதாவது குறவனும் குறத்தியும் தலைவனும் தலைவியும் புணர்தல் சேர்தல், குறிஞ்சி, இது சரி. அடுத்து முல்லை. முல்லை நிலத்துல ஆடு மாடு மேய்ப்பவர்கள் இருப்பாங்க, ஆயர்கள். அந்த ஆயர்கள் ஆடு மாடுகளை ஓட்டி வரும் வரையில் காத்திருப்பாங்க பெண்கள். அப்ப காத்திருத்தல், இதுவும் நேரா பொறுத்திருக்கு. அடுத்தது பாலை, பொருள் பெறுவதற்காக அங்க வழி இல்லை, விவசாயம் செய்வதற்கோ மற்ற தொழில் செய்வதற்கோ அங்க பிரிந்து செல்ல வேண்டும். அப்போ பாலை நிலத்தை விட்டு தலைவன் பிரிந்து செல்வான். அப்ப பிரிதல் பிரிதல் நிமித்தமும். மருதம் என்பது வேளாண் நிலம், வயல். வயலும் வயல் சார்ந்த பகுதியிலும் என்ன போது ஊழல் ஏற்படும். யாருக்கு? தலைவனும் தலைவருக்கு சண்டை ஏற்படும். ஏனெனில் தலைவன் பரச்சேரிக்கு சென்று பரத்தையரிடம் கூடி ஒழுகுவான் தவறான பழக்கத்துல, அதனால சண்டை வரும். அதுதான் ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் என்பது காத்திருத்தல், வருந்தி இருக்கும். கடலுக்கு சென்ற தன்னுடைய கணவன் திரும்பி வருவாரா என்று வருந்தி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு, அதுதான் இரங்கலும் இரங்கலும் என்பது. அப்ப இது எல்லாமே மிகச்சரியாக அப்படியே நேராக பொருத்தி இருக்கு. ஒண்ணுக்கு ஏ, ரெண்டுக்கு பி, மூணுக்கு சி, நாலுக்கு டி, அஞ்சுக்கு இ. அப்ப ஆப்ஷன் ஏ. இது எல்லாமே அதுவே பொருத்தி இருக்கு, அதனால நம்ம அப்படியே பொருத்திடலாம். அடுத்தது பாருங்க, பொறுத்துக. பறை. சரிங்களா? நம்ம என்ன பண்ணலாம், தெரிஞ்சதை வச்சு நம்ம தெரியாததை கண்டுபிடிக்க போறோம். முல்லை, முல்லை நிலத்துலதான் ஏறு தழுவுதல், ஆடு மாடு இல்லையா, ஏறு தழுவுதல் இருந்தது. அப்ப ரெண்டுக்கு ஏ எங்க இருக்குன்னா இங்க ரெண்டுக்கு இருக்கு. மருதம், மருதம் என்பது மருதம் மணமுழவு. அப்போ இது சரிங்களா? மூணுக்கு பி எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு. பாலைக்கு துடி என்கின்ற பறை, நாலுக்கு சி. குறிஞ்சிக்கு தொண்டகப்பறை, ஆப்ஷன் டி. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி தான் இருபத்தி ரெண்டுக்கான சரியான விடை. குறிஞ்சிக்கு தொண்டகமும், முல்லைக்கு ஏர்கொட்பறை, மருதத்திற்கு மணமுழவு, பாலைக்கு துடி. அடுத்து இருபத்தி மூணாவது வினா, தவறான இணையை காண்க. சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்கன்னா மரத்தினுடைய பேர் கொடுத்துருக்காங்க. முல்லை காயா குருந்தம், கரெக்ட். முல்லை நிலத்துல தோன்றம் காயா குருந்தம் வளரும். நெய்தல்ல புன்னை ஞாழல், கடற்கரை இருக்கு இல்லையா, கடற்கரை தானே, கடல் கடல் சார்ந்த பார்த்தீங்கன்னா புன்னை மரமும் ஞாழல் மரமும் சார்ந்தது. பாலை நிலத்திற்கு உழிஞை ஓமை, இதுவும் கரெக்டு. ஆனா இந்த மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த பகுதி, இங்க இருக்கிறது வஞ்சி காஞ்சி இருக்கும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா அகில் வேங்கை என்பது குறிஞ்சி நிலத்திற்குரிய மரம். அப்ப இது தவறா பொருத்தி இருக்கு. அப்போ தவறான இணை வந்து பாத்தீங்கன்னா சி மருதம் என்பதற்கு அகில் வேங்கை என்பதற்கு சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சி காஞ்சி. அப்ப தவறாக பொருத்தி இருக்கக்கூடிய ஆப்ஷன் சி தவறு. இருபத்தி நாலாவது வினா, ஆசிரியப்பாவின் இனங்கள் மற்றும் வகைகள் முறையே. ஆசிரியப்பாவினுடைய வகைகள் நான்கு. ஒன்னு இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில் ஆசிரியப்பா, அடிமறிமண்டில் ஆசிரியப்பா அப்படின்னு வருது இல்லையா? அந்த ஆசிரியப்பாக்களுடைய வகைகள் நான்கு. சரிங்களா? இனங்கள் துறை தாழிசை விருத்தம், ஆசிரியர் துறை, துறை ஆசிரியர் தாழிசை, ஆசிரியர் விருத்தம் அப்படின்னு வருது இல்லையா? அது வந்து மூணு. அப்போ மூன்று நான்கு என்கின்ற மாதிரி வரணும். இனங்கள் மூன்று, வகைகள் நான்கு. ஆப்ஷன் பி சரி. ஆப்ஷன் பி மூன்று, ஆப்ஷன் சி நான்கு. சரிங்களா? அப்ப மூன்று நான்கு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்தது இருபத்தி ஐந்தாவது வினா, தவறான இணையை காண வேண்டும். இறுதி அடிக்கு முந்தைய அடி மூன்று சீரையும் பிற அடிகள் நான்கு சீரும் வந்துச்சுன்னா நேரிசை ஆசிரியப்பா. அதுதான் ஆசிரியப்பாவினுடைய பொது இலக்கணமும் கூட. இப்போ ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை அப்படியே பெற்றுருவோம். நேரிசை ஆசிரியப்பா, இது சரி.
முதல் அடி இறுதி அடி நான்கு சீர்களை பெற்றிருக்கும். ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நான்கு நான்கு வார்த்தைகள். இடையடிகள் இணை இணையாய் இரண்டு சீர்கள், இரண்டு வார்த்தைகள் இருக்கும், இல்லைன்னா மூணு வார்த்தைகள் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா இணை குரல். ஏன்னா இணை இணையா இருக்கிறதுனால இணை குரல். ரைட்டு. எல்லா அடிகளும் நான்கு சீர்களை பெற்று வருவது நிலை மண்டில ஆசிரிப்பா. நிலையாக நான்கு அடிகளை பெற்று வரும். இப்ப நிலை மண்டில ஆசிரிப்பா, அதுவும் சரி. அடுத்தது பாடல் அடிகளை மாற்றி மாற்றி அமைத்தாலும் ஓசையும் பொருளும் மாறி அமைவதுன்னு கொடுத்துருக்காங்க. இது அடிமடி மண்டில ஆசிரிப்பான்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இது தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா நீ அடிகளையும் ஓசைகளையும் மாத்தினா கூட அதனுடைய பொருள் மாறாது. அப்போ இதுதான் தவறு. அப்ப இங்க வந்து மாறி அமைவதுன்னு வரக்கூடாது, மாறாமல் அமையும். அப்ப இந்த இணை தவறான ஒரு கருத்தை கொண்டிருக்கு. அதனாலதான் இது என்னன்னு சொல்றோம்னா தவறான வினான்னு சொல்றோம். அதான் தவறான விடை. அப்போ தவறான இணைன்னு சொல்லும் போது ஆப்ஷன் டி.